சாதிவாரி கணக்கெடுப்பும் சமூக நீதியும் என்கிற இந்த Naam Tamilar கட்சி நடத்துகின்ற இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்திலே பங்கேற்றிருக்கிற நாம் தமிழர் கட்சியினுடைய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சாதிவாரி கணக்கெடுப்பு எதற்கு? அதுக்கு முன்னாடி இடஒதுக்கீடு எதற்கு? இடஒதுக்கீடு ஏன் என்று சொன்னால் எல்லோரும் சமமாக வாழ வேண்டும், அதுக்கு தான் இடஒதுக்கீடு வேண்டும். அப்படின்னா நம்ம எல்லாம் சமமா இல்லாம இருந்தோமா அல்லது சமமா இல்லாமல் இருக்கிறோமா அப்படின்னு கேட்டா, ஆமா, நம்ம எல்லோரும் சமமாக இல்லாமல் தான் இந்த இந்திய நிலப்பரப்பிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கோம்? ஏன் சமமா இல்ல? ஏன் சமமா இல்லைன்னா, இந்த நிலப்பரப்பில் வாழுகிற மனிதர்களை சாதியாக பிரித்து ரிசர்வேஷன் வச்சிருக்கிறான். இந்த ரிசர்வேஷனை கொண்டுட்டு வந்தது யாரு? ரிசர்வேஷனை கொண்டுகிட்டு வந்தது ஆரிய பார்ப்பனர்கள். அவன் என்ன ரிசர்வேஷன் வச்சான்? நான் என்னென்னலாம் செய்யணும் அப்படிங்கறத ரிசர்வ் பண்ணி வச்சான். என்னென்ன செய்வான்? கோயிலுக்கு பூஜைன்னா அதை அவன் மட்டும்தான் செய்வான். அதை ரிசர்வ் பண்ணி வச்சிருக்கான், நீ போய் செய்ய முடியாது. கல்வி அப்படின்னா அதை அவன் மட்டும்தான் படிப்பான், நீ படிக்க முடியாது. ஏன்? அவன் ரிசர்வ் பண்ணி வச்சிருக்கிறான். ஒரு மருத்துவர் ஆகணும் அப்படின்னு சொன்னா அது அவன் மட்டும்தான் ஆவான். வக்கீல் ஆகணும்னா அது அவன் மட்டும்தான் ஆவான். நீதிபதி ஆகணும்னா அவன் மட்டும்தான் ஆவான். ஏன்? ஏன்னா அவன் அதெல்லாம் ரிசர்வ் பண்ணி வச்சிருக்கிறான். நீ எல்லாம் ஆக முடியுமா? ஆக முடியாது. அதனால அதனால ஒரு பெரிய சமன் இல்லாத நிலை இந்த சமூகத்தில் ஏற்பட்டுச்சு. அப்ப ரிசர்வேஷனை கொண்டு வந்தது யாரு? அவன் தான் கொண்டு வரான். கொண்டு வந்து நம்மை புறக்கணித்து நம்மை அதிலிருந்து கீழே தள்ளி, அதுக்கு ஒரு தத்துவம் சொன்னான், உழைக்கணும் ஆனா பலனை எதிர்பார்க்க கூடாது. என்ன செய்யணும்? கஷ்டப்பட்டு உழைக்கணும் ஆனா பலனை எதிர்பார்க்க கூடாது. யாரு?
பார்ப்பனர்கள் அல்ல, நம்மை போன்ற உழைக்கின்ற மக்கள் நம்ம எந்த பலனையும் எதிர்பார்க்க கூடாது, அவர்கள் சொல்லுகிற வேலை அவர்களுக்கு சேவை செய்பவர்களாக நம்ம இருக்கணும்னு சொன்ன போது அதிலிருந்து மீண்டெழு மீண்டெழுந்து வருவதற்கு நம்முடைய மக்கள் தொடர்ந்து போராடினார்கள். அப்படி போராடினதோட விளைவு இந்தியா. அது பிரிட்டிஷ்காரனே இதை உணர்ந்தான். உலகத்துல எங்கேயும் இல்லாதது மாதிரியான ஏற்ற தாழ்வுகள் இங்கே இருக்க, ஒரே ஒரு சமூகத்தை சேர்ந்தவர்கள், ஒரே ஒரு குரூப் மட்டும் படிக்குதே, ஒரே ஒரு சமூகத்தை சேர்ந்தவர்கள் மட்டும் அரசு உத்தியோகத்தில் இருக்கானே, மேல் மட்டத்தில் இருக்கானே, மற்றவர்கள் எல்லாம் கீழே கிடக்கிறார்களே, இவர்கள் நாகரிகம் அடையவில்லையே, இவர்கள் படிக்கவில்லையே, இவர்கள் உழைக்கும் மக்களாகவே இருக்கிறார்களே, அவர்கள் உழைப்பதே இல்லையே அப்படிங்கறத தெரிஞ்சு பிரிட்டிஷ்காரன் இதை சமன் செய்ய வேண்டும் என்பதற்காக இடஒதுக்கீடு சிந்தனைக்கு வந்தார்கள். இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு நமது அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றிய போது இடஒதுக்கீடை கொண்டு வந்தாங்க. இடஒதுக்கீடு இருக்கு. இப்ப எதுக்கு அண்ணன் செந்தமிழன் சீமான் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து நீ அள்ளி கொடுக்காத அளந்து கொடு, எண்ணி கொடுக்காத, அதாவது எடுத்து கொடுக்காத எண்ணி கொடு என்று ஒரு முழக்கத்தை வச்சு அண்ணன் செந்தமிழன் சீமான் ஏன் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த சொல்றாரு? சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ராகுல் காந்தியும் சொல்றாரு. கூட்டணியில் இருக்க திமுக என்ன சொல்லுது? சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கான அதிகாரம் எங்களுக்கு இல்லை, சாதிவாரி கணக்கெடுப்பை நாங்கள் எடுக்க முடியாது என்று முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லுகிறார்கள். என்ன சொல்றாரு? பச்சை பொய் சொல்றார். ஏன் பொய் சொல்றாரு? சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தா நீ எத்தனை சதவீதம் இருக்கிற தமிழ்நாட்டில் மக்களுக்கு தெரிஞ்சு போயிடும், காரி துப்பிடுவான் மூஞ்சில. அப்ப சாதிவாரி கணக்கெடுப்பு மாநில அரசு எடுக்க முடியாது, இது மத்திய அரசு தான் எடுக்க முடியும் என்று தமிழக அரசு, தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து ஒரு பொய்ய சொல்லிட்டு இருக்காரு. சரி, அப்படின்னா பீகார்ல எப்படி எடுக்கிறான்? நான் நேத்துல இருந்து தெலுங்கானாவில எடுக்க ஆரம்பிச்சுட்டா, ஆந்திராவில எடுத்து முடிச்சுட்டா. எப்படி முடிச்ச? எப்படி முடிஞ்சதுன்னா சட்டப்படி சட்டப்படி புள்ளி விவரம், புள்ளி விவர சட்டம் அப்படின்னு ஒன்ன ரெண்டாயிரத்தி எட்டுல கொண்டு வந்தாங்க. புள்ளி விவர சட்டம். இந்த புள்ளி விவர சட்டத்தை ஆந்திராவின் முன்னாள் ஆளுநராக இருந்த ரங்கராஜன் அப்படிங்கிற ஒருத்தரின் தலைமையில ஒரு கமிஷன் அமைச்சு புள்ளி விவர சட்டத்தை கொண்டு வந்தார்கள். அந்த புள்ளி விவர சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஒன்றிய அரசோ மாநில அரசோ அல்லது மாநிலத்தில் இருக்கக்கூடிய நகர நிர்வாகமோ இந்த இந்த நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய புள்ளி விவரங்கள் எதை வேண்டுமானாலும் மாநில அரசு தனியா எடுத்துக்கலாம், முனிசிபாலிட்டி கூட தனக்கு தேவையான புள்ளி விவரங்களை எடுத்துக் கொள்ளலாம் என்று புள்ளி விவர புள்ளி விவர சட்டம் இரண்டாயிரத்தி எட்டு மாநில அரசுக்கு உரிமை கொடுக்குது. என்னென்னலாம் எடுக்கலாம் அந்த சட்டத்தின்படி? அந்த சட்டத்தின்படி எத்தனை பேர் படிச்சிருக்கான், எத்தனை பேர் படிக்கலைங்கிற புள்ளி விவரத்தை எடுக்கலாம். எத்தனை பேர் ஏழை இருக்கான், எத்தனை பேர் பணக்காரன் இருக்கான் அப்படிங்கிற புள்ளி விவரத்தை எடுக்கலாம். மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கலாம். சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கலாம். எத்தனை பேர் வேலைக்கு போயிருக்கான், எத்தனை பேர் வேலைக்கு போகலங்கிற புள்ளி விவரத்தை எடுக்கலாம். எல்லா புள்ளி விவரங்களையும் மாநில அரசு எடுத்துக்கொள்ளலாம். பஞ்சாயத்து நினைச்சிச்சுன்னா தாம் பஞ்சாயத்துல என்னென்ன புள்ளி விவரங்கள் வேண்டுமோ அத்தனை புள்ளி விவரங்களையும் எடுத்துக் கொள்ளலாம் என்கின்ற உரிமையை எது கொடுக்குதுன்னா புள்ளி விவர சட்டம் இரண்டாயிரத்தி எட்டு கொடுக்குது. இது இந்திய இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாநில முதலமைச்சருக்கு தெரியாது, பரவாயில்ல, அவருக்கு தெரியாம இருக்கட்டும். நான் கேட்கிறேன், மக்களோட வரி பணத்தில் சம்பளம் வாங்கி கொண்டிருக்கிற தமிழகத்தினுடைய அட்வொகேட் ஜெனரல் முட்டாளா? நான் கேட்கிறேன், சட்டத்துறையில் இருக்கக்கூடிய சட்டத்துறை செக்ரட்டரி, சட்டத்துறை செயலாளர்கள், சட்டத்துறை நிர்வாகிகள் எல்லாம் மக்கள் வரி பணத்துல தானே காசு வாங்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு புள்ளி விவர சட்டம் ரெண்டாயிரத்தி எட்டு தெரியாதா? முதலமைச்சர் போய் சொல்ல மாட்டீங்களா? ஐயா நீங்க தப்பா சொல்றீங்க, இது இந்திய அரசியல் சட்டத்துக்கு எதிரானது, எவனாவது கேஸ் போட்டான்னா தூக்கி உள்ள வச்சிருவான், இப்படி சொல்லாதீங்க, மாநில அரசுக்கு அந்த உரிமை இல்லைன்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு முதலமைச்சருக்கு சொல்ல மாட்டீங்களா? அப்புறம் எதுக்கு இருக்கிறீங்க அட்வொகேட் ஜெனரல்? மக்கள் வரி பணத்தை வாங்கி தின்னுகிட்டு அட்வொகேட் ஜெனரல் எதுக்கு இருக்கிறீங்க? இதெல்லாம் சொல்ல மாட்டீங்களா? நான் கேட்கிறேன், நாங்க வரணுமா? Naam Tamilar கட்சி வந்து சொல்லணுமா? ஆக இந்திய புள்ளி விவர சட்டம் ரெண்டாயிரத்தி எட்டு என்ன உரிமை கொடுக்குதோ அந்த உரிமையை நீங்க பயன்படுத்தணும். சாதிவாரி கணக்கெடுப்பதற்கு மாநில அரசுக்கு முழு உரிமை இருக்கிறது, அது சட்டப்படியான உரிமை அப்படிங்கிறத இந்த புள்ளி விவர சட்டம் ரெண்டாயிரத்தி எட்டின் மூலமாக நான் தெரிவிச்சுக்கிறேன். ஆனா மாநில அரசு இன்றைக்கு இருக்கக்கூடிய ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு எச்சரிக்கை விடுகின்றேன். இதே மாதிரிதான் நம்மளை மக்கள் வீழ்த்த முடியும், என்னை யாரும் வீழ்த்த முடியாது என்கின்ற இருமாப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஐயா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருந்தார். தோக்கடிக்க மாட்டாங்க மக்கள் என்கின்ற ஒரு இருமாப்பில் இருந்தாரு. யாரு? எம்ஜிஆர் அவர்கள் இருந்தார்கள். என்ன நடந்துச்சு? அப்ப நடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னால ஐயா எம்ஜிஆர் அவர்கள் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க?
பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீட்டுக்கு பொருளாதார வரம்பு, வருமான வரம்பு வைக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. வருமான வரம்புனா என்ன? இந்த இப்ப வச்சிருக்காங்களே பத்து சதவீத இட ஒதுக்கீடு கொடுத்திருக்காங்களே, உயர்ந்த சாதி எப்சி ஃபார்வேர்டு காஸ்ட், முன்னேறிய சாதிக்கு ஒரு உச்ச வரம்பு வச்சிருக்கான். என்னது? மாசம் எட்டு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறவன் ஏழை, மாசம் எட்டு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறவன் ஏழைன்னு சொல்லி ஒரு உச்ச வரம்பு வச்சிருக்காங்கல்ல, அதே மாதிரியான ஒரு உச்ச வரம்பை பிற்படுத்தப்பட்ட சாதியினருக்கு யார் வச்சது? ஐயா எம்ஜிஆர் அவர்கள் வச்சாங்க. எம்ஜிஆர் என்ன நினைச்சாரு? மக்கள் செல்வாக்கு தனக்கு இருக்கிறது, மக்கள் நம்மளை தோற்கடிக்க மாட்டார்கள் என்று புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நினைத்தார். எம்ஜிஆர் அவர்களை பற்றி சொல்லுகிற போது என்ன சொல்றாங்க? தோல்வியையே சந்திக்காதவர் என்று சொல்லுகிறார்கள். அது பச்சை பொய். ரெண்டாயிரத்தி எட்டுல நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஐயா எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டே ரெண்டு சீட்டு தான் வென்றுச்சு. நாற்பது தொகுதியில ரெண்டு தொகுதி தான் அண்ணா திமுக வென்றுச்சு. முப்பத்தி எட்டு தொகுதி திமுக வென்றுச்சு. காரணம், இடஒதுக்கீட்டுல பிற்படுத்தப்பட்ட சமூகத்துக்கு உச்சவரம்பு வச்சாரு, வருமான உச்சவரம்பு வச்சாரு. அதனால மக்கள் கொதித்து எழுந்தார்கள். எழுந்து எம்ஜிஆருக்கு பாடம் புகட்டினார்கள். தேர்தல் முடிஞ்ச உடனே எம்ஜிஆர் செஞ்ச முதல் வேலை என்ன தெரியுமா? அந்த உச்சவரம்பு சட்டத்தை தூக்கி வீசிவிட்டு முப்பத்தி ஓரு சதவீதமாக இருந்த பிற்படுத்தப்பட்ட மக்களினுடைய அந்த இடஒதுக்கீட்டை ஐம்பது சதவீதமாக மாற்றினார். எம்ஜிஆருக்கே இந்த நிலைமை அப்படின்னு சொன்னா, தம்பி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை நீங்க என்ன ஆவீங்க அப்படின்னு பாருங்க. மக்களை தொடர்ச்சியாக ஏமாற்றிக் கொண்டிருக்கிறீர்கள். மக்களை ஏமாற்றி பொய் சொல்றீங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு மாநில அரசு எடுக்க முடியாது என்று பொய் சொல்றீங்க. மக்கள் அமைதியாக இருப்பார்கள், கேட்டுக்கொண்டு இருப்பார்கள். ஆனால் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக மக்கள் எப்படி எம்ஜிஆருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல புத்தி புகட்டினார்களோ, பாடம் புகட்டினார்களோ, அதே போல உங்களுக்கும் பாடம் புகட்டினார்கள். பாடம் புகட்டுகின்ற வரை Naam Tamilar கட்சி உறங்காது. அண்ணன் செந்தமிழன் செந்தமிழன் Seeman அவர்களின் குரல் தமிழகத்தில் ஒலித்துக் கொண்டே இருக்கும், ஒலித்துக் கொண்டே இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக மல்லர் மீட்பு களத்தின் தலைவர் செந்தில் மல்லர்.